இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். இந்த வாய்ப்பு கொடுத்த நமது அன்பு சகோதரர் முத்துமோஸ் அவர்களுக்கு மிகுந்த நன்றி. மிகவும் ஞானமாக நேர்த்தியாக இந்த குழுவை 2-3 வருடங்களாக தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். நிச்சயமாக என் அருமை ஆண்டவர் அன்பு ரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்க கூட இருப்பார். அதனாலதான் எங்க ஆஸ்பத்திரிக்காக நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது எங்களுடைய வருமானங்களுக்காகவும் மீதமுள்ள சம்பளம் பாக்கிக்காகவும் மற்றும் எங்களுக்கு வர வேண்டிய ஃபண்டுக்காகவும் ஜெபம் பண்ணும். அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது அது எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். வெறுமனே நாங்க கொடுக்காத கோரிக்கையாக நீங்க ஜெபம் பண்ணாது. அதை நான் தாழ்வோடு அன்போடு கேட்டுக்கிறேன். இப்பொழுது நாம் பார்த்துக்கிறோம் அன்பு ஆண்டவரை நிச்சயமாகவே எங்களை ஆசீர்வதிப்பீங்க நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு இருக்கிற தாழ்மை எங்களுக்கு இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிற பொறுமை எங்களுக்கு இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிற அந்த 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 ஊழியம் செய்கிற காரியங்கள் எங்களுக்கு இருக்கிற தகப்பனே. ஆனால் உங்களுக்கு நிகராக நாங்கள் ஆக முடியாது. அதே வேளையிலே நிச்சயமாக ஊழியத்தை எங்களால் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது தகப்பனே. எங்கள் ஆசீர்வாதத்தை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறார்கள். இந்த எகிப்து தேசத்தை பத்தி நாம் பார்த்துட்டு இருக்கோம். பார்வோன் மனம் கடினப்பட்டது. இது வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவங்க மனதை கடினப்படுத்தி அவனை கெட்டவனாக்கல. ஆனா இந்த உலகத்தை கூட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யார் மனதையும் யாரும் கடினப்படுத்த முடியாது. அவங்க அவங்க சுய எண்ணங்களும் சுய முயற்சிகளும் சுய ஆசைகளும் தான் அவங்களுடைய எண்ணத்தை கடினப்படுத்துது. அதே மாதிரிதான் இந்த இடத்துல வந்து எகிப்து தேசத்துல பார்வோனுடைய மனதை கடினமானது காரணம் என்னன்னா, 400 அடிமையாக்கப்பட்ட ஜனங்களை விடுவிப்பது வந்து சாதாரண காரியம் கிடையாது. எப்படி விடுவிக்க முடியும் சொல்லுங்க. அதனால வந்து அவங்க அண்ணன் இதுவரைக்கும் நமக்கு வந்து அடிமையா இருந்தாங்களே, இனிமேலும் நமக்கு ஒரு அடிமையா இருக்க வேண்டும் என்பதை அவன் ஆசைப்படுறதுனாலதான் அவனை விடுவிக்காம அவனுடைய மனதை வந்து சாத்தான் ரொம்ப கடினப்படுத்தினான். அதுதான் பார்க்கிறோம். ஆனா ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு என்பது வேறு மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, மனிதன் ஒன்று நினைப்பான், தெய்வம் ஒன்று நினைக்கும். மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போஸ்னு ஒரு இது இருக்குது. நாம வந்து நினைக்கிறதை காட்டிலும் ஆண்டவர் நமக்கு மகத்துவமான காரியங்கள் செய்வார். மனிதனை விட ஆண்டவர் மிகவும் மகத்துவமானவர், மிகவும் அதிசயமானவர். அதைத்தான் நீங்க நம்ம படிக்க போறோம். அது என்ன, ஏன் அந்த நியாயத்தீர்ப்பு வணங்கினாங்க அப்படின்னா, அந்த பார்வோன் அந்த இறுதி அதிகாரம் படைத்தவனாக விளங்கினான். ஒன் இப்போ இரும்புன்னு சொல்லுவாங்களே, one man power, one man power தான் இரும்பு சொல்லுவாங்களே. அதே மாதிரி பார்வோன் இறுதி அதிகாரம் படுத்தினாங்க. எகிப்தின் கடவுளாக பார்த்தார்கள்.
ஒரு மனிதனை எப்படி நம்ம கடவுளை பார்க்க முடியும்? இன்னைக்கு அநேக இடங்கள்ல சில மனிதர்கள் கையை பிடித்து கொண்டு சொல்லுவாங்க, நான் உங்க கடவுளா நினைச்சு இதை கேட்கிறேன், நீங்க தான் எனக்கு கடவுள். அது எவ்வளவு ஒரு தப்பான காரியம் தெரியுமா? இயேசு தான் உங்களுக்கு எனக்கும் இறைவன், உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர். இந்த இடத்துல எகிப்தின் ஜனங்கள் பார்வோனை தெய்வமாக வணங்கினாங்க. அது மாத்திரம் இல்ல, அவனுக்கு முதல் பிறந்த கடவுள் மகனாக எண்ணப்பட்டாங்க. பார்வோனுடைய மகனை வந்து இறைவனுடைய மகனாக மக்கள் நினைக்கிறார்கள். அப்ப அங்க வந்து ஒவ்வொரு வீட்லையும் முதல் பேரானவனை என்ன நினைச்சாங்க அப்படின்னாக்கா, இது வந்து விக்கிரக வழிபாடு பண்றாங்களே அந்த தெய்வம் வந்து செக்கெட் தெய்வமானது பிள்ளை பேருக்கும் போது பெண்களுக்கு உதவி தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னு பாக்குறாங்க. அப்புறம் ஐசிசி தெய்வமானது பிள்ளைகளை பாதுகாக்கிற தெய்வமாக கருதப்பட்டது. நம்ம பார்க்குற இந்தியாவில காக்கிற ஒரு தெய்வம், அழிக்கிற ஒரு தெய்வம், அப்புறம் உருவாக்குற தெய்வம் அப்படின்னு. அதே மாதிரி படைத்தவரை வணங்குவதை விட படைத்தவற்றை வணங்குவது, படைத்தவற்றை வணங்குவதுதான் விக்கிரக வழிபாடு. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் விக்கிரக வழிபாடு விட்டு வெளியே வந்துருவாங்க. ஆனா நல்ல நேரம் பார்ப்பாங்க, மந்திரம் பார்ப்பாங்க, சகுனம் பார்ப்பாங்க, நிறைய காரியங்கள் இருக்கு. இறைவன் இயேசு என்ன சொல்றாங்க, நீ முற்றிலும் வந்து விடு. ஏன் ஆண்டவர் வந்து இந்த மக்களை வெளியே அனுப்புறாங்கன்னா, இந்த மூட பழக்க வழக்கு அப்படி இந்த ஜனங்கள் சும்மா இருந்தாங்களா? அங்க வனாந்தரத்துல கன்றுக்குட்டியை வந்து ஒரு நாளான கன்றுக்குட்டியை செய்து அதை வந்து வணங்குவதற்கு ரெடியானாங்க. ஏனென்றால் அந்த பொன்னான அந்த கன்றுக்குட்டி வந்து இங்க எகிப்து மக்களால வணங்கப்படுது. அதை இஸ்ரேல் மக்களும் சோரம் போய் வணங்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் நான் முற்றிலுமாக விக்கிர வழிபாடு, தலைவர்களை துதி பாடுவது, அதாவது அநேக பேர் என்ன செய்யறாங்கன்னா தலைவர்களுக்காக ஜெபம் பண்றாங்க. ஏய், உன்னுடைய சக ஊழியர்களுக்காகவும் சக சகோதரர்களுக்காகவும் சக விசுவாசிகளுக்காகவும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. நம்ம அப்படி ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்றால் அந்தஸ்து உள்ளவர்களுக்கும் பணம் உள்ளவர்களுக்கும் நம்ம ஏன் ஜெபம் பண்ணணும்? நம்மள மாதிரி கீழ் மக்களுக்காகவும் நம்மளாலே கஷ்டப்படுற மக்களுக்காகவும் இயேசுதான் கதி, இயேசு தான் எங்களுக்கு தெய்வம் அப்படின்னு சுயமா வேலை செய்து ஊழியம் செய்வதற்காக நம்ம ஜெபம் பண்ணலாம். நம்ம முத்து மோசத்தான் ஜெபம் பண்ணலாம். எவ்வளோ பணத்தினை சம்பாதித்து அதை ஏழை மக்களுக்காக ஊழியத்துக்காக நிறைய செலவு பண்றாங்க. இப்படி சுயாதீன ஊழியர்கள் இருந்தா ஆண்டோட ஊழியத்தை செய்ய முடியும். அதைத்தான் நீங்க நம்ம வந்து பார்க்கணும். அப்போ ஏன் ஆண்டவர் அந்த நியாய தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த நியாய தீர்ப்பு தேவ குமாரன் தான் குமாரன், மற்ற யார் வைத்து பிறந்தாலும் அவர்களால் ரட்சிப்பை கொடுக்க முடியாது.
தேவகுமாரன் இயேசு மூலமா தான் நமக்கு ரட்சிப்பு என்பதற்காக இந்த தெய்வீக நியாய தீர்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டது. இங்க பாருங்க, மத்தேயு 24ல இதுல படிக்கிறோம், இவைகள்லாம் பார்த்தீங்களே, இவ்விடத்தில் ஒரு கல் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று இயேசப்பா சொல்றார். இந்த நீங்க சொன்னீங்களே பில்டிங்காக ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு, நான் அப்படி சொல்றேன். இயேசு தேவையில்லாம ஜெபம் பண்றாங்க. எங்க மக்களுக்கு சம்பளம் கிடைக்கல, ஃபண்டு நிறுத்திட்டாங்க. நீங்க உங்களுக்கு என்ன மாதிரி ஜெபம் வேணும்னு யாராவது கேட்டீங்களா? கேட்காம இது அப்படி எல்லாம் அவங்களுக்காக ஜெபம் பண்ணு, இவங்களுக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு. ஆனா கருத்தாய் ஜெபம் பண்ணு, கருத்தாய் ஜெபம் பண்ணும் போதுதான் அந்த ஜெபம் வந்து என்பதை நான் அன்புடன் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க, அவருடைய குணங்கள் எப்படின்னா, வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வ பண்ணுங்கள், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு. பள்ளமெல்லாம் இப்ப இஸ்ரேல் ஜனங்கள் அந்த இடத்துல வந்து அடிமையா இருக்கிறாங்க. அப்ப அடிமையா இருக்கிற ஜனங்கள் வெளியாகணும். அந்த வெளியாகணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் இவ்வளவு போராட்டம் போடுறாங்க. இன்னைக்கு நீங்கள் நானும் எவ்வளவு வியாதிகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள். நீங்க பாஸ்டர் பக்சி சொன்னாங்க, தவறா ஒரு நம்பரை கட்டிட்டோம் அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் வெற்றிகரமாக உங்களுடைய நல்ல ஊழியத்துக்காக, உங்களுடைய நல்ல குணத்துக்காக பக்சிங் பாஸ்டர் அவர்களே, நிச்சயமாக உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுடைய எளிமையான அந்த தாழ்மையான குணத்துக்காக ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாங்க. உங்களுடைய கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. உங்களுடைய அன்றைக்கே ஸ்பைசர் காலேஜ்ல நான் உங்களை பார்த்துக்கிறேன், பேசிக்கிறேன். உங்களுடைய அருமையான ஒரு எளிமையான ஒரு போதை நீங்க இருக்கிற சபையை நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பாங்க. நம்ம ரொம்ப அறிவா இருந்து எதையும் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கர்த்தருக்கு பயந்து இருந்தா போதும். நம்ம கர்த்தருக்கு முன்பாக நம்ம எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலே ஆண்டவர் நம்மை ரொம்ப அருமையாக நம்மை நடத்துவார். இஸ்ரவேலரை பலவீனப்படுத்தவும் அடக்கமும் தாழ்த்தவும் பார்க்க கட்டளையிட அவர்கள் புதிதாக கிடக்கிற ஆண் குழந்தைகளை எகிப்தியர்கள் கொண்டிருந்தார்கள். நல்லா கவனிக்கணும். ஏன் வந்து இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, இந்த ஆரம்பத்துல வந்து இஸ்ரேல் மக்கள் வந்து பழி பெருகி போறாங்க. அதனால வந்து இந்த இஸ்ரேல் மக்களுடைய பிறக்கிற ஆண் குழந்தைகள் எல்லாம் பெண் குழந்தை விட்டு விட்டு ஆண் குழந்தை கொல்லணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய தப்பு. அதோடைய பிரதிபலிப்பு தான் பின்னால ஆண்டவர் கடைசி வாதையை வச்சிருக்காரு. நீ என் ஜனத்தை கொல்ல வேண்டும் என்று நீ நினைக்கிற, என் சந்ததியை நீ வேற வேண்டும் என்று ஏன்னா யூதாவும் அங்கதான் இருக்கான். யூதா வம்சத்துல தான் இயேசு கிறிஸ்து வந்தாகணும். ரொம்ப டென்ஷன் ஆகுது ஆண்டவருக்கு. அதனாலதான் என்னை என்ன செய்றாங்க, நீ செய், நீ சொன்னதே செஞ்சு எங்களால செய்யல, ஆனா நாங்க சொல்றதை செஞ்சு காட்டணும் அப்படின்னு எகிப்தியருடைய தலைச்சல் அனைத்தையும் ஆண்டவர் கொன்னுறாரு. கொன்னு ஒரே கூக்குரல், எகிப்து தேசம் ஒரே கூக்குரல். அதாவது நியாயத்தீர்ப்பு எப்படின்னா, அவருடைய ஊழியத்துக்கு எதிராகவும் தேவகுமாருக்கு எதிராகவும் ஆவியானவருக்கு எதிராகவும் மனிதர்கள் வேலை செய்தால் நிச்சயமாக அவர் சும்மா இருக்க மாட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நம்முடைய படிக்கக்கூடிய பாடம். இப்போது தேவனுடைய தண்டனை எகிப்தின் தலைப்பிள்ளைகளுக்கு நேரிடுகிறது. விதைப்பதை அறுத்தே ஆக வேண்டும் சொல்றாங்க. நான் சொல்ல, நாம் என்ன விதைக்கிறோமோ அதை what you sow you reap. நீ என்ன விதைக்கிறாயோ அதை அறுத்தே தீர வேண்டும். இதுதான் பார்வோனுக்கு ஆண்டவராகிய கிறிஸ்துவாகிய தேவன் தீர்ப்பு. பன்றிகளை வணங்குற, தவத்திலே வணங்குற, ஆகாயத்தை வணங்குற, நைல் நதியை வணங்குற, இது என்ன என்னை படைக்கிற வணங்க? இந்தியாவில் அப்படித்தானே. மலைக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கான், பூமிக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கான், காற்றுக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கான். ஆனா இதெல்லாம் உண்டாக்குன இயேசு கிறிஸ்துவை கடவுளா வணங்குறது கிடையாது. அதை ஒரு பெருசாக்குறது. இறைவனை விட்டுட்டு இன்னைக்கும் நிறைய பேர் தலைவர்களை தூக்கி வச்சு கொண்டாடுறது. அந்த தலைவர் கையை நீ ஏன்டா தலைவருக்காக ஜெபம் பண்ற? அது வந்து அவங்கதான் வந்து மக்களுக்காக ஜெபம் பண்ணணும், விசுவாசிகளுக்காக ஜெபம் பண்ணணும், அவங்கதான் வந்து போதகர்களுக்காக ஜெபம் பண்ணணும். நாம் செய்ய வேண்டிய வேலை எளிய மக்களுக்கும் அதான் அங்க போட்டுருக்காங்க. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தினது. இது யாருக்கு சொல்லப்பட்டதுன்னா ஏசாயா 40ல யோவான் சாமி சொல்லப்பட்டது. பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு போன நாடு செவ்வாயை கடமுனாவே இங்க சமமாக்கப்படும் சொல்றாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த காலத்துல சமமா இல்ல, கஷ்டப்பட்டாங்க, அடிமையா கிடந்தாங்க. ஆனா ஆண்டவர் அவங்களை கொண்டு வந்து பெரிய ஆளாக்குறாங்க. நான் இப்பொழுது உள்ள இஸ்ரவேல் ஜனங்கள் கிடையாது. அமெரிக்கா தேசம் போய் இங்கிலாந்து தேசம் போய் எல்லாம் வெள்ளைக்காரங்க கலந்து அவங்க நிறத்து மாறி போச்சு. அவங்க they not the originality போயிடுச்சு. இப்போ ஜனங்கள் வேற, இப்போ ஜனங்கள் வந்து இயேசுவை வணங்குறது கிடையாது. ஆனா அப்போலோ ஜனங்கள் தேவகுமாரன் ஒருத்தர் இருக்காரு, அவர் வருவாரு, அவங்க மறிப்பாங்க அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல இருந்தாங்க. இப்ப அந்த தேவகுமாரன் சிலுவையில அறைஞ்சதுனால அப்போலோ சப்ஜெக்ட் மட்டும் தான் நீங்க நினைக்கணும். இப்போ உள்ள இஸ்ரவேல் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நாம் தீர்மானங்களும் நடத்தையும் விளைவுகளை உண்டாக்குகின்றன. இன்னொரு வேதனையான உண்மை என்னவென்றால், நாம் தவறான செயல்கள் விளைவுகள் நம்மை மட்டும் பாதிப்பதில்லை. நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதாவது மற்றவர்களை அழித்து விட்டு நாம் முன்னேறவே முடியாதுங்க. மற்றவர்களை வாழ வைத்தாதான் நம்ம முன்னேற முடியும். மற்றவர்களுக்கு கொடுத்து உதவினால்தான் முன்னேற முடியும். இந்த கை வந்து எப்போதும் வாங்கிட்டே இருக்கக்கூடாது, இப்படியே இருக்கணும், கொடுக்கிற கையாவும் இருக்கணும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு விரும்புறாரு. நாம் என்ன தீர்மானம் எடுக்கிறோம் என்பதை 1000 முறை நம்ம யோசிச்சு பேசணும். 1000 முறை யோசிச்சு நம்ம சிந்தனை பண்ணணும். ஆனா அதை செய்யல பார்வோன். மோசேக்கே போய் கேட்கறதுக்கு பிடிக்கல. ஆனா மோசேக்கு நல்லா தெரியும் ஏதோ நடக்க போகுது, பின்னால இந்த எகிப்து தேசமே அழிய போகுது அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அவர் ஏசப்பா சொல்ல கேட்டு அங்க போய் அவர் செய்யறாரு. அடுத்தபடியாக பார்க்கறோம்னா, மற்றவர்களும் சில சமயங்களில் அநேகரும் ஏன் ஒன்றும் அறியாத பலரும் கூட பாதிக்கப்படலாம். அதுவே பாவத்தின் தன்மை. நாம சொல்லுகிற, நாம் பேசுகிற ஒவ்வொன்றும் பிறர் பாதிப்படைவதை நாம் இருக்கக்கூடாது. அதுதான் முக்கியம். யாருக்கும் நம்ம துரோகம் பண்ணக்கூடாது. யாரையும் பற்றி நம்ம எதுவும் தவறாக நாம வந்து சொல்லவும் கூடாது. அதுதான் முக்கியம். மிக முக்கியமானது என்னன்னா விக்கிரக வழிபாடு. இந்த விக்கிரக வழிபாடு தான் ஏற்றத்தாழ்வுகளை உண்டு பண்ணுது. இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் என்றது. உலகத்துல எங்கெல்லாம் விக்கிரக வழிபாடு இருக்குதோ அங்கெல்லாம் ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்கும். இயேசு கிறிஸ்து உண்மையாக யாரெல்லாம் உண்மையாக ஏற்றுக்கொள்வார்களோ அங்க ஏற்றத்தாழ்வு இருக்கவே இருக்காது. அதுதான் மிக முக்கியமானது. எகிப்தின் கடைசி வாதை முதல் பேரானவர்களுக்கு சம்பவித்தன. அவை எகிப்தின் அனைத்து பொய் தெய்வங்களுக்கும் அந்த பொய் தெய்வங்களை தொழுத குடும்பங்களுக்கும் தேவன் கொடுத்த நியாய தீர்ப்பு. அவை பயனற்ற விக்கிரகங்கள். விக்கிரகங்கள் வந்து ஒரு நாட்டின் சாபக்கேடு. விக்கிரக வழிபாடு என்பது வந்து ஒரு குடும்பத்தின் சாபக்கேடு. ஒரு குடும்பத்துல இயேசு கிறிஸ்து இருந்தாருன்னா குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். ஒரு நாட்டுல இயேசு கிறிஸ்து வணங்கினாங்கன்னா அந்த நாடு ஆசீர்வாதம். ஒரு நிறுவனத்துல கிறிஸ்துவாக இயேசு கிறிஸ்து கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல சமமா இருப்பாங்க. இந்த அதிகாரி, இந்த ஒர்க்கர்ஸ் இவைகள்லாம் ஒற்றுமையா சிரித்துக் கொண்டே வாழ்வாங்க. இதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அறிவு நமக்கு வேண்டும். இந்த புத்தி நமக்கு வேண்டும். கர்த்தர் வந்து ஒருத்தனை உயர்த்தி ஒருத்தன் தாழ்த்த மாட்டாங்க. எல்லாருக்கும் சுவாச காற்று, எல்லாருக்கும் தண்ணி, எல்லாருக்கும் இடம், எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வைத்து ஆண்டவர் வந்து நியாயத்திருப்பாங்க. அதாவது ஒரு முக்கியமா சொன்னோம்னா, கக்கூஸ் கிளீன் பண்ணுவாங்க, அவங்க அசுத்தத்தை கிளீன் பண்ணுவாங்க. ஆனா அவங்க பார்வையில அவங்க வந்து நம்ம அவங்கள அசுத்தமா பார்ப்போம். ஆனா இந்த அதிகாரிகள் மற்ற உயர்ந்தவர்கள்லாம் அசுத்தப்படுத்தி வைப்பாங்க. அவர்கள் நம்ம கண்ணு சுத்தமா பார்க்கணும். இது எப்படி? ஆனா ஆண்டவர் அவர்களை அசுத்தத்தை சுத்தம் பண்றவங்க சுத்தமாவே பாக்குறாங்க. சுத்தமா இருக்கிறவங்க அசுத்தம் பண்றாங்களா, அவங்க அசுத்தமாவே பாக்குறாங்க. இதுதான் நம்ம கண்களை தடுக்க போகணும். இந்த ஊழியம் என்பது வந்து ஏழைகள் நீங்கள் போகும்போது ஏற்றுக்கொள்வாங்க. குடிக்கிற கனிவோடு. ஊழியம் என்பது வியாபாரம் அல்ல. ஊழியம் என்பது இதை வைத்து நாம பணம் சம்பாதிப்பதும் சொத்து வாங்குவதும் இதை வைத்து நம்ம வந்து பிள்ளைகளை படிக்க வைப்பதும் அல்ல. ஊழியம் என்பது ஒரு தியாகம், அது சாக்ரிஃபைஸ். தன்னை தாழ்த்தணும், தன்னை தேவனுக்கு ஒப்புவிக்கணும், சக மனிதர்களை மதிக்கணும். இதுதான் ஊழியம். இந்த நியாயத்திற்கு தான் இறைவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஒற்றுமை. இன்னைக்கு எல்லாருமே பார்வை மாதிரி நம்ம இதய கடினமாக ஒற்றுமையா இருக்கணும், அன்பா இருக்கணும். அதுதான் அன்றைக்கு வந்து ஏன் சில நேரங்கள் அந்த 10 வாதைகளை படிக்கும் போது பயமா இருக்கும், ஏன் அப்படி பண்றாங்க ஆண்டவர். ஆனா ஏன்னா மிக முக்கியமான காரணம் என்னன்னா இந்த விக்கிர வழிபாடு தான். விக்கிர வழிபாடு தான் ஆணவத்தை உண்டு பண்ணும், அதிகாரத்தை கேட்கும். அதிகாரத்துக்காக எத்தனை பேர் தூக்குமாட்டி சுத்தவாங்க. எனக்கு இந்த பதவியை கொடுங்க, எனக்கு இந்த ப்ரொமோஷன் கொடுங்க, எனக்கு இந்த இதை கொடுங்க, அதை கொடுங்க, எனக்கு அதிகாரம் இருந்தாதான் நான் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு செத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த அதிகாரத்திலிருந்து நீங்கள் நான் விடுதலை பெற்றால் நிச்சயமாக ஊழியம் செய்யலாம். இந்த அதைத்தான் நீங்க மோசேயை பார்த்து கத்துக்கணும். மோசே எனக்கு அதிகாரமே வேண்டாம், என்னை விட்டுடுங்கிறாங்க. ஆனா பார்வோன் என்ன செய்யறான், இந்த மக்கள் 4 வருஷம் அடிமையா இருக்காங்க, இவங்களை அவன் இந்த அடிமையா நமக்கு ஒருத்தன் வேலை செய்யறாங்கன்னா அது ஒரு நோய். நம்ம அவங்களை அடிமையா வேலை வாங்குறோம், இதை செய்ய அதை செய்ய உட்காரு போன்னு நம்ம சொல்றோம்ல, அவங்க செய்யறாங்கன்னா நாம் அவங்களை அடிமைப்படுத்துவது என்பது ஒரு நோய். அந்த நோயிலிருந்து விடுதலை ஆகணும். அந்த வேலையை நீங்க நானும் செய்யணும். அதை செய்யணுங்கிறதுக்காக தான், நீனும் மனிதனுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் பார்வோனுடைய பிள்ளைகளை கலாச்சாரங்களை போட்டு நொறுக்கி எடுக்கிறாங்க. பாடம் வருதுன்னு நம்ம பேச முடியாது, மற்றபடி ஒண்ணும் இல்லை. அவ்வளவு எகிப்தின் பரந்த எல்லை எங்கும் ஒவ்வொரு குடும்பத்தின் அகந்தையும் அடக்கப்பட்டது. உயரத்தால் உண்டான அழுகுரல்களும் கூச்சல்களும் ஆகாயத்தை நிரப்பின. ராஜாவும் அரசவையினரும் தங்கள் கட்டுப்பாட்டுக்கு மிஞ்சி அந்த பயங்கரத்தை கண்டு முகம் வெளியில உதடுகள் நடுங்க திகைத்திருந்தார்கள். அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், இதே சம்பவம் நடக்கும். அவங்களுக்கு மட்டும் அந்த தீர்ப்பு கொடுத்தாங்க நினைக்கிறீங்களா? ஏசப்பா, நமக்கு அந்த அகங்காரம், ஆணவம், பிறரை ஒடுக்குவது, பிறரை கஷ்டப்படுத்துவது, பிறரை எள்ளி நகையாடுவது இருந்தால் அதே பிரச்சனை நம்ம குடும்பத்துக்கு வரும். அதனால நம்ம என்ன செய்யணும்? சக மனிதனை அன்பா நேசிக்கணும். உனக்கு மேல உள்ளவங்களை நேசிக்க நீ அவசியமே இல்லை, உனக்கு கீழே உள்ளவங்களை நேசி கத்துக்க. அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தை. ஆண்டவரை பார்த்து ஒருத்தன் சொல்லுவான், நல்ல போதகரே, நித்தியம் அடைந்தேன், நீ என்னை நல்லா என்று சொல்லணும். அவன் வந்து இவர் ஆண்டவனும் கூப்பிடணும். அதெல்லாம் நல்ல போதகரே ஆண்டவர். அதுவும் நம்ம இவற்றை கூட பார்க்கலாம். இந்த மத்தியில வந்து ஒருத்தர் கேட்பல, நிக்கதேமு அவரோட சொல்லுவாரு. அவரையும் ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து மறுபடியும் பிறவாவிட்டால் தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீங்க. அப்ப எளிய மக்கள்கிட்ட தான் இறைவன் உனக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன வேணும், நான் உன்னை நேசிக்கிறேன், நீ எழுந்து நட, நீ கவலைப்படாத, இன்னும் அப்படி பேசுறோமா? அதனால நீங்கள் நான் எப்படி நான் ஊழியம் என்பது வந்து நாம் எளிய மக்கள்கிட்ட சிரிச்சு பேசணும். எளிய நாங்கள் வருமானம் இல்லாத மக்கள்கிட்ட, துணிக்கு கஷ்டப்படுற மக்கள்கிட்ட, செருப்பு இல்லாத மக்கள்கிட்ட, தலைக்கு எண்ணெய் இல்லாத மக்கள்கிட்ட நாம் எழுத்து வந்து அவங்க என்ன தேவையோ அதை கவனிக்க வேண்டும். அதனால இனிமே வந்து தயவுசெய்து யாருமே எங்க பில்டிங்காக ஜெபம் பண்ணாதீங்க. அப்படி பில்டிங்காக ஜெபம் பண்ணீங்கன்னா அது வந்து கரப்ஷனை கொண்டு விடும். அது கமிஷன் வாங்குறதுக்கும் மேல உள்ள ஐயா சம்பாதிப்பதற்கும் நீங்க எங்களுக்காக பண்டு வந்து ஜெபம் பண்ணுங்க. கரெக்டா எங்களுக்கு டாக்டர் இருக்கிறாங்க, 2 டாக்டர் இருக்கிறாங்க. நாங்க ஏழைகளுக்கு ஃபீஸ் அதிகம் வாங்குறதே இல்லை. ஏழைகள் வந்து 10 ரூபாய் இல்லாம வந்தா கூட நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டோம். 10 ரூபா வேண்டாம். அதுவும் நம்ம செவன்த் அட்வென்டிஸ்ட் மக்கள் விசுவாசிகள் யாரு கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ சேரிட்டி, அவ்வளவுதான். அவங்களுக்கு காசு வாங்கக்கூடாது. அவங்களாம் கொண்டு வந்து சார் எனக்கு இது இருக்கு அப்படின்னு கொடுத்தா மட்டும் தான் நாங்க வாங்குறோம். மற்றபடி நீங்களும் பணக்காரங்க அட்மிட் ஆகிறாங்க, 1000 கட்டுறாங்க, 5000 கட்டுறாங்க, 50,000 கட்டுறாங்க, அதை நான் வாங்கிடுவோம். ஆனா நம்ம செவன்த் அட்வென்டிஸ்ட்ல இருந்து ஏழைகள் யாரு கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் காசு இருக்கும் பட்சத்தில் எதை கட்டலாம், ஒரு 100 ரூபாயா இருந்தாலும் கட்டலாம், தப்பு இல்லை. சில வசதிகள்லாம் செவன்த் அட்வென்டிஸ்ட் கட்டுறாங்க. ஏழைகள் வரும் பட்சத்தில் காசு இல்லைன்னா அவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட் நாங்கள் இலவசமாக தருகிறோம். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. எங்களுடைய சம்பளம் கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். தேவையில்லாததுக்காக நீங்க ஜெபம் பண்ண வேண்டாம். அதனால இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா முத்துமோச அவர்களுக்கு மிகவும் நன்றி. இந்த ஜெபத்தை நடத்துகிற உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் சகோதரிகள் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக.